பிரியமானவர்களே, நாம் காத்து கொள்ளக்கூடிய பொக்கிஷமாய் நாம் பத்திரமாக காத்து கொள்ளக்கூடிய ஒரு உறுப்பு நம்மளுடைய உடம்புல இருக்குது. அது என்னன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் மற்றதெல்லாம் நீங்கள் உள்ளுக்குள்ள உறுப்புன்னு நினைக்கலாம். இல்லை, நம் கண்கள். நம் கண்களை நாம் காத்து கொள்ள வேண்டும். கண்களை காத்து கொள்றதுனா என்ன? பாவத்தை பார்க்காதபடி நம் கண்களை பரிசுத்தம் உள்ள கண்களாய் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம் சரீரத்தின் விளக்கே கண்கள் தான். அந்த கண்ணை நம்ம காத்து கொள்ளலைன்னா எல்லா விதமான இச்சைகள், பாவங்கள் எல்லாமே கண்ணு வழியே தான் பிசாசு நம்ம சரீரத்துக்குள்ளே கொண்டு போகிறான். இன்றைக்கு பெரியோர் முதல், அதாவது ஆண்டவர் சொன்னார், பாலகர் வாயினால துதி உண்டாகட்டும், மூப்பர்கள் பெரியோர்கள் எல்லாரும் தேவனை துதிக்கணும்னாரு. ஆனால் இன்றைக்கு சாத்தான் என்ன பண்ணியிருக்கான்னா, பாலகர் கையிலையும் மூத்தவர்கள் கையிலையும் செல்லை கொடுத்து வச்சு அவன் கண்களை அவன் என்ன பண்ணியிருக்கான்னா அவனுக்குள் அவன் டைரக்ஷனுக்குள்ளே திருப்பி வைத்திருக்கிறான். அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. இன்னைக்கு முடிவெடுப்போம், நாளைக்கு பார்க்கக்கூடாது. அடுத்த லேஸ் அவன் மெதுவாக திருடனை போல, அதாவது என்ன சொல்கிறது, பூனைக்குட்டி போல, அது ஒன்றுமே தெரியாது போல வந்து நம் கண்களை அவன் மாற்றி விடுவான் பிரியமானவர்களே. அதனால் நாம் இந்த விஷயத்தில் நம் கண்களை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். கண்ணோட நாம் உடன்படிக்கை பண்ணாதபடி தேவனோட பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியாது பிரியமானவர்களே. நாம் வாய் ரட்சிக்கப்பட்டிருக்கணும், அது போல் நம் கண்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கணும். நம் கண்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டுமானால் டிவிலேயோ ஃபோன்லேயோ நம்ம உலகத்தினுடைய காரியங்களை, அதாவது நியூஸ் நீங்கள் பாருங்கள், நியூஸ் பாருங்கள், உலகத்தினுடைய நடப்புகள் கட்டாயம் வேணும். ஆனால் இந்த சீரியல் பார்க்குறது, இந்த அசிங்கமான படம் பார்க்குறது, தேவையில்லாத ஒரு ரீல்ஸ் பார்க்குறது, இந்த நேரத்தை களியாட்டத்திலும் மற்றவற்றிலும் செலவழித்து விடாதபடி கண்களை காத்துக்கொள்வோமா?